அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ஜாதகத்தில் ராகு. பொதுவாக ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களை வைத்து ஜாதகருடைய அனைத்து பலன்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வரிசையிலே ராகுவை வைத்து ஜாதகத்திலே என்னென்ன பலன்கள் தீர்மானிக்கலாம், என்னென்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும் ராகுவால், என்னென்ன மாதிரியான கெடுபலன்கள் ஏற்படும், அந்த கெடுபலன்களை குறைப்பதற்கான வழிகாடு வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைப்பதற்காக parigarangal என்ன, ராகு எப்போது ஒருவருக்கு நன்மையை செய்வார், எப்படிப்பட்ட நன்மைகளை செய்வார், ராகுவுடைய காரகத்துவங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது ராகு அப்படிங்கிறது பிதுர்காரகன், அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களை எல்லாம் சொல்லக்கூடிய காரகத்துவத்தில் வரும் ராகு. அதே போல பார்த்தீங்கன்னா ராகுக்குன்னு சொந்த வீடு கிடையாது. பாக்கி இருக்கக்கூடிய ஏழு கிரகங்களுக்கும் அவர்களுக்கு ஆட்சி வீடுகள் இருக்கு. ராகுக்கும் கேதுக்கும் ஆட்சி வீடுகள் கிடையாது. நிழல் கிரகம்னு சொல்லுவோம். அதாவது மனித தலை பாம்பு உடல் ஸோ கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு. இந்த ராகு பார்த்தீங்கன்னா உச்ச வீடுகள் இருக்கு. ராகுவுடைய உச்ச வீடுவா விருச்சக ராசியை சொல்லுவோம். மூலத்திரிகோணமா கும்பத்தை சொல்லுவோம். கும்பம் அப்படிங்கிறது ராகுவுக்கு மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்னா என்ன? அந்த கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. அப்ப கும்பத்துல எப்பவுமே ராகுவுடைய ஆதிக்கம் இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சனியோட மூலத்திரிகோண வீடு கும்பம் தான். அப்ப சனி ராகுவுடைய முழுமையான பவர் உள்ள ராசி அப்படின்னா அது கும்பம் தான். அப்ப கும்பத்துல ராகு மூலத்திரிகோணம் அடைகிறார். பொதுவாகவே ராகு கேது இந்த சூரியன் சந்திரன் இந்த குரூப்புக்கு செவ்வாய் உங்களுக்கெல்லாம் பகை கிரகம். அதாவது சனி சுக்கிரன் இந்த குரூப்புக்கெல்லாம் வந்து நன்மை கிரகம் ராகு கேது. இப்போ இந்த ராகு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னா, ராகு திசை மொத்தம் பதினெட்டு வருஷம் நடக்கும். ராகு திசை பதினெட்டு வருஷ திசை பதினெட்டு வருஷம் நடந்தாலும் ராகு எப்பவுமே அந்நியர்களோடு தொடர்புடைய. ராகு திசை ஒருத்தருக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த இருப்பிடத்தை விட்டு வெளியேறணும். ராகுனாலே அந்நியன், அவ்வளோதான். வெளியூர் வெளி மாவட்டம் வெளிநாடுன்னு சொல்லி வெளியில போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடணும். அவங்க குடும்பத்தில் யாராவது சின்ன குழந்தைங்க நடந்ததுன்னா அவங்க அப்பா இந்த மாதிரி போயிட்டு வரணும். அப்போ பூர்வீகத்தில் இல்லாமல் இருந்தால் ராகு வந்து நன்மைகளை அதிகமாக செய்வார். பூர்வீகத்தில் இருந்தால் ராகு நன்மைகளை செய்ய மாட்டார். அந்த பதினெட்டு வருஷம் ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா சொந்த இருப்பிடத்தில் இல்லாமல் இருந்தால், இல்லைன்னா ஒரு பக்கத்து ஊரில் கூட போயிருந்தா, இடமாற்றி இருந்தால் கண்டிப்பாக ராகு நன்மைகளை செய்வார். அதுவும் ராகு எப்பவுமே அந்நியர்களோடு தொடர்பு கொண்டு தொடர்பு படுத்துபவர். வேறு மொழி, வேற ஜாதி, வேற மா மாநிலம், வேற, அதாவது அந்நியர்கள், நம்மள இல்லாத அந்நியர்களோடு தொடர்பில் இருக்கும் பொழுது ராகு தன்னுடைய தசை புத்தியில நன்மைகளை அதிக அளவு செய்வார். பதினெட்டு வருஷம் ராகு.
அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னா சூதாட்டம் இந்த மாதிரியான குறுக்கு வழியெல்லாம் போகக்கூடாது. ராகு திசை வந்து குறுக்கு வழி இப்போ ஈடுபாட்டை அதிகம் இருக்கும். ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா குறுக்கு வழி ஈடுபாட்டு நடக்கும். அந்த நேரத்தில் குறுக்கு வழி ஈடுபாடுகளை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை குறுக்கு வழியில் வெற்றி பெற அளவுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது, மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்குது, தசாபுத்தி நன்மையாக இருக்குது அப்படின்னா, நல்ல ஸ்தானம் நல்ல நட்சத்திர சாரம் இருக்குது அப்படின்னா கூட அந்த குறுக்கு வழியில் வந்த பொருளை அந்த அந்த ராகு திசை முடியறதுக்குள்ளே முடிஞ்சிடும், இல்லாமல் ஆகிடும். ஏன் அப்படின்னா ராகுவுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா வட்ட பூஜ்ஜியம், எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே வந்து முடிக்கும். அதான் ராகுவோட இது. ராகு குறுக்கு வழி மோசடி வித்தைக்கெல்லாம் வந்து ராகு தான் அதிபதி. மோசடி வித்தை அப்படின்னா இப்போ வந்து ஒரு லட்சம் நம்ம முதலீடு பண்ண போகிறதோ என்னவோ ஒரு லட்சம் தான், ஆனால் கிடைக்க போகிறது என்னவோ ஒரு கோடி அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க இல்லையா. நீ ஒரு அஞ்சு ஆளாக சேர்த்து விடு, அந்த அஞ்சு ஆள் அஞ்சு அஞ்சு ஆளாக சேர்த்து விடும், உனக்கு வந்து உன் அமௌண்ட் இவ்வளோ வரும், அவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு போக போக ஆள் ஏற ஏற உனக்கு இவ்வளோ பணம் சேரும் அப்படின்னு சொல்லி இந்த மோசடி வித்தையெல்லாம் செய்கிறாங்க இல்லையா. இந்த மோசடி வித்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு தான். அந்த சதுரங்க வேட்டையில் வருவாங்க வருவார் இல்லையா அந்த கேரக்டர். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன்கிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் ஆசையை தூண்டணும்னு சொல்லக்கூடிய அந்த கேரக்டர் வந்து ராகு. ராகு ஒரு ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கோ அந்த ஸ்தானம் சம்பந்தமான ஆசையை சொல்லிக்கொண்டே இருக்கும், ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஏழாம் இடத்துல இருக்குன்னா அந்த அது சம்பந்தமான ஆசைகளை தூண்டும். அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கா வீடு நிலம் அந்த மாதிரியான இதை சேர்க்கணுங்கிற அந்த ஆசை ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆசை வந்து ஒரு நாளும் முடிவடையாது. ராகுனாலே பேராசை கிரகம். ராகு அப்படின்னாலே ஆசை, அந்த இடம் சம்பந்தமா ஆசை வந்து அதுக்கு ஓயாது, குறையாது. ராகு வந்து ஆசை கிரகம். ஆத ஆசை வேணும், ஆனாலும் பேராசையே சொல்லக்கூடிய கிரகம் வந்து ராகு. அதனாலதான் அந்த ராகுவால் பேராசை பெருநஷ்டங்கிற ச சில டைமும் பேராசை பெருநஷ்டத்துலையும் விட்டுடுது ராகு. ஆனாலும் ரா ஒருத்தருக்கு ஆசை மனிதனாக வாழணும் அப்படின்னா ராகு தான். இந்த இந்த கலியுகம் பார்த்தீங்கன்னா ராகுவுடைய இதுன்னு சொல்லலாம். மனிதர்கள் வந்து நிறைய ஆசையோடு வாழ்கிற காலம். அதாவது பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக ராகுவுடைய காரகத்துவம் வந்து மின்சாரம், ராகு வந்து போக்குவரத்து, ராகு வந்து எந்த போக்குவரத்தாக இருந்தாலும் போக்குவரத்து அப்படின்னாலே ராகு தான். ராகு பார்த்தீங்கன்னா நவீன தொழில்நுட்பம், மின்சாரத்துல இருந்து ரேடியோ, டிவி, இந்த இருக்கக்கூடிய எல்லா நவீன பொருளும் பார்த்தீங்கன்னா ராகு. அதாவது கலியுகம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு இது எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒருத்தர் கேட்டாராம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், எந்த பாக்கி இருக்கக்கூடிய எந்த யுகத்துலேயும் விளக்கு தலைகீழாக எரியாது, கலியுகத்தில் மட்டும் விளக்கு என்னைக்கு தலைகீழாக எரியுதோ அதுதான் கலியுகம் ஆரம்பிச்சிட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலியுகத்துக்கு அதிபதியான ராகு, பேராசை கிரகத்துடைய இது வந்து ராகு. அதோட குறிப்பாக அந்த புற்றுநோய் கேன்சர் அப்படிங்கிற நோய்க்கு முக்கியமாக காரகம் வகிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அதுவும் ராகு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு அரசு சம்பந்தமான உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ராகு நன்மை செய்யும். வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாம் செய்கிறாங்க இல்லையா, அந்நியர்களோடு தொடர்பு பட்டு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே ராகு தான். அதே மாதிரி இப்போ புதுசாக நவீனமாக கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜி, கம்ப்யூட்டர்லேருந்து என்ன அதில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்லேருந்து அதில் புதனும் சேரும். இருந்தாலும் நவீனமான அனைத்து விதமான தொழில்நுட்பமும் ராகுவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ராகு தான் இந்த நவீன உலகத்துக்கே அதிபதி யார் அப்படின்னா ராகு தான்.
இந்த ராகு அப்படிங்கிறது இந்த யுகத்துக்கு கரெக்டான இதை பொருந்தும். பேராசையை தூண்டி மக்களை துன்பத்தில் ஆழ்த்தக்கூடிய அந்த ராகு, அதாவது ராகு வந்து கர்மாவை சேர்க்க வைக்கும். நம்ம அனைத்து நிறைய ஆசைப்பட்டு ஆசையே துன்பத்துக்கு காரணம் இல்லையா? அப்போ அந்த நிறைய ஆசையை உண்டாக்கி அதை கர்மாவாக ஆக்கி மனிதர்களுக்கு பாவம் மூட்டியை சுமக்க வைக்கக்கூடியவர் தான் ராகு. அப்போ ராகு தசை நடக்கும் பொழுது நம்ம எப்பவுமே குறுக்கு வழி ஈடுபாட்டை தவிர்க்கணும். குறுக்கு வழி ஈடுபாட்டை த த ஒரு சில டைம் வெற்றி கிடைச்சாலும் அது அந்த ராகு அந்த ராகு கடைசி வரை வச்சிருக்க மாட்டார். எப்பவுமே சனி வந்து ஒரு அவருடைய தசாபுத்திலையோ சனி கொடுக்குறாரு அப்படின்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பாருன்னு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து காலகாலத்துக்கும் தலைமுறை தாண்டி இருக்கும். ஆனால் ராகு அந்த பீரியட்லேயே முடிச்சுட்டு போயிட்டுவார். எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே முடிச்சுட்டு போயிட்டுவார். அப்போ ராகு அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ராகு எப்பவுமே மறைமுகமாக தாக்கக்கூடியவர். இந்த பிசு ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, பிளாக் மேஜிக், இதுக்கெல்லாம் வந்து அமானுஷ்யம், பேய், பிசாசு, இந்த எல்லாத்துக்குமே காரகத்துவம் ராகு தான். இந்த பிளாக் மேஜிக் செய்கிற காரகத்துவம் வந்து ராகு. கெட்ட செயலுக்காக மாந்திரிகத்துக்கு புதன் வரும். ஆனால் கெட்ட செயலாக அந்த கெட்ட மா ஆத்மாக்களை வச்சோ இல்லை கெட்ட தேவதைகளை வச்சோ பிளாக் மேஜிக் செய்கிறாங்க இல்லையா, மறைமுகமாக ஒருத்தரை அழிக்கணும், மறைமுகமாக ஒருத்தரை தாக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ராகுக்கு வந்து உடம்பு இருக்காது, அதனால என்ன பண்ணும், மூளையால் மறைமுகமாக மற்றவங்களை தாக்கும். கேன்வாஷிங் வந்து ராகு, அதாவது மூளை செலவை செய்யக்கூடிய கிரகம் வந்து ராகு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மூளை செலவை செஞ்சிடும். அதே மாதிரி பிளாக் மேஜிக், செய்வனை, பில்லி, சூனி இந்த மாதிரியான விஷயங்களால் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த செய்வனை இருக்கா ஒரு ஜாதகத்துலங்கிறது ராகுவை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ ராகு அப்படிங்கிறது பிளாக் மேஜிக், மறைமுகமான தாக்குதல். அதே நேரத்தில் தற்கொலைக்கு ஒரு காரகத்துவம் ராகு தான். சில டைம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து த தற்கொலைக்கு தூண்டிடும். விஷ ஜந்துக்களால் பாதிப்பு கொடுத்து, பாம்பு, ஏன்னா ராகு இப்போ பாம்பு தானே, விஷ ஜந்துக்களால் பாதிப்பு, துர்மரணங்கள், அது மாதிரி ஆக்சிடென்ட்டு, அந்த மாதிரியான விஷயங்களையும் ராகு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனாலும் ராகு நன்மைகளையும் செய்யும். நன்மைகள் அப்படின்னா ஞானத்தை ஞானம் ஞானத்தை வழங்கக்கூடியது ராகு. ஆத்மா ஞானத்தை வழங்கக்கூடியவர் ராகு. ராகு போகக்காரனாக இருந்தாலும் கேது ஞானக்கார யோ இருந்தாலும் கூட ராகுவும் நான் ஞானத்தை மிக அற்புதமாக வழங்கக்கூடியவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு பத்திரகாளி வழிபாடு செய்வது ராகுவை கட்டுப்படுத்த உதவும், ராகுவுடைய கெடுபலன்களை குறைக்க உதவும். அதே ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா பிளாக் மேஜிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா காளியை தான் வச்சுருப்பாங்க, காளி வழிபாடு தான் செய்வாங்க. அப்போ அந்த ராகு உடைய அதிதேவதை யாருன்னா பத்திரகாளி. இந்த பத்திரகாளி வழிபாடு செய்யும்பொழுது ராகு நன்மையான பலன்களை செய்யும். தீய பலன்கள், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிமூவ் ஆகும். எப்போவுமே ராகு திசை நடக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை சூழும். அதனால் கண்டிப்பாக பத்திரகாளி வழிபாடு அல்லது துர் வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா துர்காதேவியுடைய வழிபாடு, துர்காதேவியுடைய போட்டோ வீட்டில் வச்சு இந்த ராகு காலம், இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா நாலரை டு ஆறு, செவ்வாய்னா மூணு டு நாலரை, வெள்ளிக்கிழமைனா பத்தரை டு பன்னெண்டு, இந்த காலங்களில் எலுமிச்சம்பழத்தோடில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். துர்காதேவி வழிபாடு செய்யும் பொழுது ராகுவுடைய நெகட்டிவ் எனர்ஜி குறையும். ராகு திசையோ ராகுவுடைய ஆதிக்கம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி அவர்களை சூழும். அதனால் கண்டிப்பாக அந்த வழிபாடு செய்யும்போது அவர்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் போய் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ராகு திசைலாம் நடக்கும் பொழுது ராகு காலத்தில் பால் அபிஷேகம் செஞ்சாலும் இந்த ராகுவுடைய கெடுபலன்கள் குறையும். இதே மாதிரி இல்லைன்னா சிவன் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் துர்காதேவி, சிவன் கோயிலோட வடக்கு பக்கம் எருவு மாட்டு தலைமையில் நிற்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வழிபாடு விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சாலும் ராகுவுடைய கெடுபலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் அதிக அளவு ஏற்படும். ராகு என்பவர் ஆசை கிரகம். அது பேராசையாக மாறாமல் பார்த்து கொண்டால் நாம் ராகு திசையிலோ ராகுவோட ராகுவோடைய ஆதிக்கமான நம்பர் வந்து நாலாம் நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூளைச்சலவை செய்து செய்ய செய்யக்கூடிய தொழில் எல்லாமே ராகு. அவங்களாம் ராகுவை பிடிச்சா போதும், இப்போ நம்பர் ஒன்னாக வந்துவிடலாம். அதே மாதிரி ராகு பிரம்மாண்டம், எதையும் சிம்பிளாக யோசிக்காது, பிரம்மாண்டமாக யோசிக்கும். நம்ம இந்த ஊரளவு செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது இந்த உலகத்தளவு செய்யணும்னு ஆசைப்படும். அந்த அளவுக்கு ராகு வந்து பாசிட்டிவாகவும் செயல்படும். ஒரு பிஸ்னஸ் இந்த உலக அளவு கொண்டுட்டு போகணும், திடீர்னு ஒன்றுமே இல்லாமல் இந்த உலக அளவில் திடீர்னு கோடீஸ்வரன் வராங்களா, அது எல்லாமே ராகு தான். அதே மாதிரி லாட்ரி சீட்டு ராகு தான். ராகு லாட்ரி சீட் திடீர்னு நடக்கக்கூடிய எல்லாமே ராகு. திடீர்னு நடக்கக்கூடிய லாட்ரி சீட்டு கிடைக்கிறது, புதையல் கிடைக்கிறது, இந்த மாதிரியான திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடியவன் ராகு தான். அப்போ அவருடைய பத்திரகாளி வழிபாடு, துர்காதேவி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரியான நன்மைகளையும் ராகு செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.